எண் 92 செல்வராஜ் உடையகுளம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 17.031, 17.031. ரெடி. கேரளத்தில் வரைக்கும் மணி 25:50. மனோஜ் மதன் நள்ளிமடம். குஞ்சன் அவர்களும் வசந்தவரும் கொண்டையாக. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 19.243, 19.243. ரெடி. ஓடுற. களத்தில் இருக்கும் வண்டி 33 கே தரணேஷ் போடுங்க போடுங்க. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 20.637, 20.637. ரெடி. கேரளத்தில் இருக்கும் வண்டி 48 48. ஹவுஸ் ஈஸ்வரன் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் பொன்னாபுரம் தாமரை செல்வன் தாதர் வெட்டு. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.853, 18.853. ரெடி. கேரளத்தில் இருக்கும் வண்டியின் 92 செல்வராஜ் உடையகுளம் பெரியதுரை புஷ்பத்வார். ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 21.614, 21.614. ஓடுகளத்தில் ரெடி.
கேரளத்தில் வரைக்கும் வண்டியின் 3262 நிதியா விக்னேஷ் தோட்டம் நெகமம்.
எங்க ஓட்டு மாட்டீங்க?
ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.603, 18.603. ரெடி. கேரளத்தில் இருக்கும் வண்டியின் 09 சம்பத்குமார் கேஜிபுதூர், செந்தில்குமார் கிழக்கு சடையபாளையம். அடுத்த வண்டி ஓடிய ஆண்டு எடுத்துக்கொண்ட நேரம் 17.338, 17.338. ஓடுகளத்தில் கேரளத்தில் இருக்கும் வண்டியின் 14 பிரபு தீபாரபேட்டை. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 18.566, 18.566. சரிங்க. கேரளத்தில் இருக்கும் வண்டியின் 2579 ஏமரை சந்திராபுரம். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 16.332, 16.332. களத்தில் இருக்கும் வண்டியின் 1144 நித்விக் வெற்றிவேல் புக்கலாம். சம்பத்தவரும் உடையாக. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 21.483.